Hello viewers, சில மனிதர்கள் கற்றுத்தரும் பாடங்கள் புத்தகத்திலும் இருப்பதில்லை. ஒரு காலத்தில் நேர்மை தவறாமல் வாழ்ந்தவர்களை கண்டோம். ஆனால் இப்போது நேரத்திற்கு ஏற்றாற்போல் வாழ்பவர்களையே அதிகமாக காண்கிறோம். நாம் இல்லாத இடத்தில் நம்மை பற்றி என்ன பேசியிருப்பார்கள் என்பது மட்டும் தெரிந்துவிட்டால் இவ்வுலகில் எந்த உறவும் நிலைக்காது. நம்மை சுற்றி இருப்பவர்களில் பலர் பச்சோந்திதான். தங்கள் தேவைக்காக நம் காலையும் பிடிப்பார்கள், தேவை முடிந்த பின் நம் கழுத்தையும் நெறிப்பார்கள். எதிர்பார்ப்பு ஏமாற்றம் தரும், அது உண்மை. அதற்காக எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் யாரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். எதிர்பார்த்தவர்களை வாழ்வில் இலகுவாக அடைந்துவிட முடியாது. நாம் ஆசை வைக்கும் எந்த ஒன்றும் சிரமப்படாமலேயே நம் கைக்கு வந்து சேருமாக இருந்தால் நிச்சயமாக அதன் பெறுமதியை நாம் ஒருபோதும் உணர மாட்டோம். அது அன்பாகவும் இருக்கலாம், வேறு எதுவாகவும் இருக்கலாம். உண்மை அன்பை அலட்சியம் செய்வோம், அவமதிப்போம், அவமானப்படுத்துவோம். ஏன் தேவை ஏற்பட்டால் சொற்களால் காயப்படுத்தவும் செய்வோம். ஆனால் அந்த நொடி காயப்பட்ட இதயத்தின் நிலையை காயப்படுத்திய இதயம் உணர்ந்து கொள்ள தவறிவிடுகிறது. எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பதில்லை, எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கின்றது. மரணம் வரையில் நினைவில் வைக்க வேண்டியவை மாறும் குணமுடையவர்கள் மனிதர்கள். நேர்மையாக இங்கு வாழ்ந்தால் அஞ்சுபவன் என்றுதான் இந்த முட்டாள் உலகம் சொல்லும். உண்மையாக இருந்தால் ஏமாற்றத்தான் இந்த உலகம் பார்க்கும். யாரையும் அதிகமாக நம்பாதீங்க. ஏமாறும் போது வலி தாங்க முடியாமல் போய்விடும். யாரை அதிகம் நம்பினீர்களோ அவர்களாலேயே ஏமாற்றப்படுவீர்கள். யார் ஆயுள் முழுவதும் அருகிலிருப்பேன் என சத்தியம் செய்தார்களோ அவர்கள்தான் அரை நடுவில் விட்டு செல்வார்கள். மன நிம்மதி யாரால் கிடைக்கும் என நம்பியிருந்தீர்களோ அவர்களால் தான் மனது துகள்களாக்கப்படும். நமக்கு துரோகம் செய்தவர்களை மட்டும் ஒருபோதும் மன்னிக்கவும் கூடாது, மதிக்கவும் கூடாது. இனி இவனால் மீளவே முடியாது என்று எண்ணும் அளவு தோற்றுப்பார். சுற்றியிருந்தவர்களில் தேர்ந்த நடிகர்கள் யார் என்பதை அறியலாம். பொருத்தமான பொய் பேசக்கூடியவர்கள்தான் இவ்வுலகில் பரம யோக்கியன் மாதிரி வலம் வருகிறார்கள். சிரிப்பவனை எல்லாம் நம்பிவிடாதே, அவன் அவன் சிரிப்புக்கு பின்னால் ஆயிரம் உள்நோக்கங்கள் இருக்கலாம்.
வாழ்க்கையில் பெரும்பாலும் யாரும் யாரையும் புரிந்து கொள்வதில்லை. நாம் புரிந்து கொண்டதாக நினைத்து கொண்டிருக்கிறோம், அவர்கள் புரிந்து கொண்டதாக நடித்து கொண்டிருக்கிறார்கள். உணர்வுகள் மதிக்கப்படவில்லை என்றால் மனசு தன்னைத்தானே தனிமைப்படுத்திக் கொள்கிறதே தவிர அவர்களின் மீதான நேசம் கொஞ்சமும் குறைவதில்லை. ஓர் உறவு தனக்கு முக்கியம் என அவர்கள் நினைத்திருந்தால் அவ்வுறவின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க தவறியிருக்க மாட்டார்கள் தானே. வலுக்கட்டாயமாக உறவுகளை நம் வாழ்க்கையில் தங்க வைத்து அவர்களின் போலியான அன்பை பெறுவதைக் காட்டிலும் தனிமை எவ்வளவோ மேல். நிம்மதியாக வாழ ஆசைப்பட்டால் முதலில் அனைத்தையும் இழக்கத் தயாராகுங்கள். தொல்லை செய்யாமல் என்றும் தொடர்பில் இருங்கள். யாரும் உங்களை தொலைக்க முயற்சிக்க மாட்டார்கள். அதீத அன்பு ஒருவரால் வெறுக்கப்படும் தருணத்தில் மீண்டும் நம்மிடம் தேடி வந்தாலும் அதே நிலையில் தொடரும் என்பது ஐயமே. எதையும் எப்பொழுதும் எதற்காகவும் யாரிடமும் எதிர்பார்க்காதீர்கள். மற்றவர்களிடம் எதிர்பார்த்து ஏமாறுவதைக் காட்டிலும் நாமே முயன்று தோற்று போகலாம். வேதனை கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். வாழ்க்கை உன்னை அளவைப்பதற்கு 100 காரணங்கள் கொடுத்தால் சிரிப்பதற்கு உன்னிடம் 1000 காரணங்கள் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மனசில் இடம் பிடிக்கும் வரைதான் வார்த்தைகளில் தேனை கொட்டுவார்கள். ஆசைகளும் தேவைகளும் தீர்ந்துவிட்டால் அவர்கள் புன்னகை கூட விஷம்தான். தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உங்களை பற்றி புரிய வைக்க போராடிக் கொண்டு இருக்காதீர்கள். உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்கள் எவருமே இல்லை. அன்புக்காக முதலில் இறங்கிப் போவதாலோ என்னமோ அவர்கள் வரிசையில் உங்கள் அன்பு எப்போதும் கடைசி இடத்தில் தான் நிற்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தேடிச் சென்று அன்பை நிரூபிக்க நினைக்காதே. ஆசையாய் போனால் அவமானம்தான் மிஞ்சும். பேசுவதை கேட்கவே நேரமில்லை என்ற பின் அங்கு கொஞ்சினாலும் கெஞ்சினாலும் எந்த பயனுமில்லை. தேடி தேடி அலுத்துப் போய் தனித்து நிற்கும் போதுதான் தெரியும் எங்கே உங்களை தேடக்கூட ஒருவரும் இல்லை என்று. நீ யாருக்காக உருகி உருகி வாழ்கிறாயோ அவர்கள் உன்னை வேறு யாரோ ஒருவருக்காக உதாசீனம் செய்வார்கள். எந்த உறவும் கடைசி வரை நிலைக்காது என்ற புரிதல் வந்த பிறகுதான் ஒருவருக்கு வாழ்க்கையின் புரிதல் கிடைக்கும். பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள், தாங்க மாட்டீர்கள்.
அன்பிற்கு அதிகம் ஆசைப்படாதே, ஆரம்பத்தில் மனதை அள்ளுவாங்க, பின்பு மனதை கொல்லுவாங்க. அளவில்லாமல் சிரிக்க வைத்தவர்கள் ஒரு நாள் அளவும் வைப்பார்கள், எதிர்பார்த்திருங்கள். அக்கம் பக்கம் சொந்த பந்தம் என்ன நினைப்பாங்கன்னு எதுக்காகவும் எப்போவுமே நினைக்காதீங்க. உண்மையான விஷயம் என்னவென்றால், நாம் நல்லா வாழ்ந்துடவே கூடாதுன்னு நினைக்கிறது அவங்களாத்தான் இருப்பாங்க. கற்கண்டும் கண்ணாடி துண்டும் பார்க்க ஒரே போல்தான் இருக்கும், உண்ட பிறகுதான் தெரியும் எது இனிக்கும் எது கிழிக்கும் என்று. அதுபோலத்தான் சில உறவுகளும். வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நாம் கூடவே இருந்து சிரித்து பேசிய பின் நம் முதுகில் குத்தியது மட்டும் இல்லாமல் ஒன்றும் செய்யாததைப் போல் நடித்து கொண்டு இருக்கும் போலி உறவின் நெருக்கமே. போலியானவர்கள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் பேசுவார்கள். யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதீர்கள். இன்று நீங்கள் பலம் மிக்கவராக இருக்கலாம், ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், காலம் உங்களை காட்டிலும் பலம் வாய்ந்தது. சொல்லாத வார்த்தைகளுக்கு நாமே முதலாளி, ஆனால் சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கு நாம் அடிமை. காலம் பதில் சொல்லும் என கரையற்ற உணர்வுகளோடு காத்திருந்த பயன் முகமூடி அணிந்த உறவுகளிடையே காகிதமாய் கசக்கி எறியப்பட்டதுதான். உன்னை விட உனது பிரச்சனைகள் பற்றி உன்னை படைத்தவனுக்கே நன்றாக தெரியும். அவன் மீது முழு நம்பிக்கை வை, அவன் உன்னை காப்பான். சிலர் நம்மை காயப்படுத்தும் போது வராத வலி அதை அவர்கள் நியாயப்படுத்தும் போது வந்து விடுகிறது. கஷ்டப்பட்டு ஒரு பிரச்சினையை கப்பலில் ஏற்றி அனுப்பினால் வேகமாக இன்னொரு பிரச்சினை ராக்கெட்டில் வந்து இறங்குகிறதா? என்ன செய்ய, இதுதான் வாழ்க்கையின் கோலம். அன்பை கேட்டு வாங்காதீர்கள், அக்கறையை சொல்லிப் பெறாதீர்கள், காதலை பிச்சை எடுக்காதீர்கள். இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் இருக்காதீர்கள். ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்திலிருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு. அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். உலகில் எதுவும் நிரந்தரமல்ல என்று தெரிந்த பலருக்கு பிறரின் கண்ணீரும் நிரந்தரமில்லை என்று தெரிவதில்லை. காலம் மாறும், அப்போது சிரிக்கும் கண்கள் அழுமா என்று தெரியாது. ஆனால் நிச்சயம் அழுகின்ற கண்கள் சிரிக்கத்தான் செய்யும்.
இன்பத்திலும் துன்பத்திலும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு உண்மை, இந்த நிமிடம் கூட நிரந்தரமில்லை. சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடம் விலகி நிற்பதும் நமக்கு நன்மை தரும். எங்கே நாம் அதிகம் காயப்படுத்தப்படுகிறோமோ அங்கேதான் நம் வாழ்க்கை பாடம் தொடங்குகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முட்டாள் பட்டம் கிடைப்பதற்கு அறிவு இல்லாமல் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. அதிக அன்போடு இருந்தாலும் கிடைத்துவிடும். அளவுக்கு அதிகமான அன்பு முதலில் பிரமிக்கப்பட்டு பின் ரசிக்கப்பட்டு தொல்லையாகி சலிக்கப்பட்டு இறுதியில் உதாசீனப்படுத்தப்படுகிறது. வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம் நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.